அட்சய லக்ன பத்ததி ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். எனது பெயர் பிரேமா. நான் பல் மருத்துவராக கிருஷ்ணகிரியில் பணியாற்றி வருகிறேன். ஜோதிடத்தின் மீதுள்ள ஆர்வத்தின் காரணமாக யூடியூப் வாயிலாக இந்த அடிப்படை ஜோதிட வகுப்பில் நான் கலந்து கொண்டேன். இந்த வகுப்பில் நான் கற்றுக்கொண்ட 5 பாடங்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு பாடம் வந்து நான் கற்றுக்கிட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, நன்றி உணர்வுடன் இருப்பது. நன்றி உணர்வுடன் இருப்பது அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் சூழ்நிலைக்கும் அங்கே செயல்படுறவங்களுக்கும் நம்ம நன்றியை வந்து தெரிவிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் எனது தாய் தந்தையருக்கு, முன்னோர்களுக்கு, என்னை வழிநடத்திய குருமார்களுக்கு, எனது ஆசான் ஆகியவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ALP ஜோதிடத்தை படைத்து நவக்கோள்களின் தாக்கத்திலிருந்து எங்களை காத்தருளும் வாக்கு சித்தர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தையும் நன்றி உணர்வையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆசான்கள் சாந்தி தேவி மேடம், அமுதா மேடம், சாந்தகுமார் ஐயா, உமா வெங்கட் மேடம், சந்தான கோபாலன் ஐயா, அதுக்கப்புறம் வந்து என்னோட கோச் மகேஸ்வரி மேடம், அவங்களுக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் வந்து டிசிப்ளின், சுய ஒழுக்கம். நம்ம வந்து எப்பவுமே எல்லாருக்கும் 4 மணிக்கு எழணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் வந்து அதை ஃபாலோ பண்ணுறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து தொடர்ச்சியாக 40 நாளாக வந்து காலையில் 4 மணிக்கு எழுந்துக்கிற ஒரு நல்ல பழக்கத்தை என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் வந்து பெண்கள்னால் எப்போவுமே வளவலன்னு ரொம்ப பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ வார்த்தைகளை அளந்து பேசணும், அளவாக பேசணும், நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே உபயோகிக்கணும் அப்படிங்கிறத இந்த கிளாஸில் வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நாலாவது விஷயம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்பவுமே வந்து ஏதாச்சும் ஒரு நிகழ்வுகள் நடந்தால் நம்ம ஈஸியாக அடுத்தவங்க மேலே வந்து உன்னால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு நம்ம குறை சொல்லிடுறோம். ஆனால் இந்த ஜோதிட வகுப்புக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நம்மளோட கர்மா ப்ளஸ் வந்து நவக்கோள்களின் அமைப்பு மற்றும் நம்ம செய்கிற செயல்கள் இது மட்டுமே காரணங்கிறத நான் வந்து உணர்ந்துக்கிட்டேன். அதனால் வந்து நான் எப்பவுமே இனிமேல் எந்த காரண காரியங்களுக்கும் மற்றவங்களும் நான் குறை சொல்ல மாட்டேன். அஞ்சாவது விஷயம் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, எல்லாருக்குமே எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். எதிர்கால நிகழ்வுகளை கணித்து அறிஞ்சு கொள்றதன் மூலமாக எங்கெங்கே வேகமாக பயணம் பண்ணணுங்கிறத தெரிஞ்சு வேகமாக பயணிக்கவும், அதுக்கப்புறம் ஒரு பள்ளம் இருக்குன்னு தெரிஞ்சால் அந்த இடத்துல எவ்வளோ நிதானமாக செல்லணுங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ப்ளஸ் என்னோடய கோள்களோட அமைப்பை பற்றியும் நான் தெரிஞ்சுக்கிட்டு எங்கெங்கே விரைந்து செயல்படணும், எங்கெங்கே வந்து பொறுமையாக போகணுங்கிறத வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து டிராஃபிக் ரூல்ஸ் தெரியாமல் வண்டி ஓட்டக்கூடாதுங்கிறது மாதிரி ALP ஜோதிடம் தெரியாமல் வாழ்க்கையை நகர்த்தக்கூடாதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டேன் நான் இதிலிருந்து. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கணுங்கிற pothuvudaimoorrthy ஐயா அவர்களின் வாக்குக்கேற்ப நாம் நம்மளுடைய உறவினர்கள் ப்ளஸ் நம்ம குடும்பத்தினர், அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கள் அனைவரையும் இந்த ALP குடும்பத்தில் சேர்த்திடுவோம். நன்றி, வணக்கம்.